ஹாய், welcome to தகவல் சேவை. வருவாய்த்துறை மூலமாக நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு புதிய ஃபீச்சர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒருங்கிணைந்த நில ஆவணங்கள் பற்றி வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் உங்கள் சர்வே நம்பர் பயன்படுத்தி உங்கள் இடத்துக்கான மண் வளம், புகைப்படம் ஒரே கிளிக்கில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த புதிய ஃபீச்சர் தான் ஒருங்கிணைந்த நில ஆவணம் வெளியிட்டிருக்காங்க. வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் நிலத்துக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்களா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வெப்சைட் link வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். லிங்கை டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் டைரெக்டாக ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆனோடனே இதில் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த நில ஆவணம் இருக்குது பாருங்கள். அதுக்கு மேலே கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே மாவட்டத்தை வந்து செலக்ட் பண்ணுங்கள். நிலம் எந்த மாவட்டத்தில் இருக்கோ அந்த மாவட்ட பேர் வந்து செலக்ட் பண்ணுங்கள். வட்டம், கிராமம், நிலம் எந்த கிராமத்தில் இருக்கோ அந்த கிராம பேர் வந்து செலக்ட் பண்ணுங்கள். மாற்றி செலக்ட் பண்ணாதீங்க. மாற்றி செலக்ட் பண்ணிங்கன்னா ஓகே ஆகாது. நீங்கள் சர்வே நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுற மாரி இருக்கும். அதனால் கரெக்டாக எந்த கிராமத்தில் இருக்கோ அந்த கிராம பேரை வந்து செலக்ட் பண்ணுங்கள். புல எண் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். உட்பிரிவு எண் என்ட்ரு பண்ணுங்கள். நில வகை வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட், அந்த ப்ரைவேட்லேயே நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. சமைப்புன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். ஓப்பன் ஆனோடனே இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒருங்கிணைந்த நில ஆவணம் கொடுத்துருப்பாங்க. இதில் மாவட்டம், வட்டம், கிராம பெயர், பட்டா எண், பட்டா எண்ணும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா வகை கொடுத்துருப்பாங்க. அந்த நிலம் வகை வந்து பார்த்திங்கன்னா வகைப்பாடு, அது நஞ்சையா புஞ்சையா அது கொடுத்துருப்பாங்க. பாசன ஆதாரம் கொடுத்துருப்பாங்க. மண் வகை, அந்த மண் எந்த தரத்தில் இருக்குது அது கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துக்கான தீர்வு எவ்வளோ, பரப்பளவு எவ்வளோ எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எல்லாம் அப்படி செக் பண்ணிக்கங்க. உரிமையாளர் யார் பேரில் அந்த நிலம் யார் பேரில் இருக்கோ அவங்க பேர் இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா புகைப்படம், அந்த இடத்துக்கான புகைப்படம் வந்து ஷோ ஆகும். அந்த அதான் வரைபடம். நீங்கள் இந்த வரைபடத்துக்கு வந்து தனியாலாம் டவுன்லோட் பண்ண தேவையில்ல. நீங்கள் இதில் சைட்லேயே பார்த்துக்கலாம். அந்த வரைபடத்துக்கான அளவும் கொடுத்துருப்பாங்க. அகலம் எவ்வளோ, நீட் எவ்வளோ அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. சைடில் எந்த சர்வே நம்பர் வருது அதுவும் கொடுத்துருப்பாங்க. பக்கத்தில் ஏதாவது சர்வே நம்பர் வந்தால் அதுவும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் நிலத்துக்கு வரைபடம் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, அளவு கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, நீங்கள் இந்த மெத்தட் பயன்படுத்தி செக் பண்ணி பார்த்துங்க. அப்டேட்டில் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களும் செக் பண்ணி பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.